கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத பகுதி வாசிக்க கேட்கலாம். யோபு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். பாருங்க, இங்க ஆண்டவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர் செய்கிற பெரிய காரியங்களை எந்த மனிதராலும் ஆராய்ந்து முடியாதா அப்படின்னா எந்த மனிதராலும் அந்த பெரிய காரியங்களை புரிந்து கொள்ளவே முடியாதாம். அடுத்து அவர் செய்கிற அதிசயங்கள் இருக்கு பாருங்க, அதை எண்ணி முடியாதான். அதை எவ்வளோ கவுண்ட் பண்ணாலும் அந்த அதிசயங்களுக்கு அளவே இல்லை அப்படின்னு பார்க்குறோம். இவ்வளவு பெரிய தேவன் நம்முடைய தெய்வமாக இருக்கிறார் பாருங்களேன். அவர் செய்கிற கிரியைகளை ஒரு மனிதனால புரிந்து கொள்ளவே முடியாதாம். அவர் எவ்வளவு அதிசயங்களை செய்திருக்கிறார்னு சொல்லி ஒரு மனிதனால கணக்கிட்டு பார்க்கவே முடியாதாம். அவ்வளவு பெரிய தேவன் நம்ம வாழ்க்கையில இருக்கிறார். அப்ப ஏங்க நம்ம வருத்தப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு உங்களை நோக்கி வருகிற கர்த்தருடைய வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்க கலங்காதீங்க. இந்த மாதிரி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்க வாழ்க்கையிலையும் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது, நான் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. அது அவர் நமக்காக நியமித்த ஒரு பாதை இருக்குல்ல, அந்த பாதையை விட்டு விலகாம அவருடைய ரட்சிப்புக்காக பொறுமையோடு காத்திருப்பது. பாருங்க, இங்க யோபுக்கு ஒரு பாதை நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த பாதை அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுல நிறைய இழப்புகள், நிறைய ஏமாற்றங்கள், நிறைய வலிகள், நிறைய நிந்தனைகள். ஆனாலும் அந்த பாதையில யோபு எப்படி கர்த்தரையே நம்பி இருக்கும் பொழுது, உண்மையில நீங்க முடிவுல பார்க்கும் பொழுது யோபுவின் வாழ்க்கையில கர்த்தரால் செய்யப்பட்ட அதிசயம் ஆராய்ந்து முடியாது, அந்த அதிசயங்களை எண்ணி முடியாது. அவ்வளவு அதிசயங்களை யோபுவுக்கு கர்த்தர் செய்ததை நீங்க பார்க்க முடியும் இல்லைங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுடைய இந்த பாதையின் முடிவுல நம்ம பார்க்க போகிற அதிசயங்கள் அதை மனுஷரால் ஆராய்ந்து முடியாது. மனுஷங்க உட்காந்து எண்ணி பார்த்தாலும் அவைகளுக்கு அளவு இருக்காது. அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்ய கர்த்தர் ஆவலாய் காத்திருக்கிறார். நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அவர் நியமித்த பாதையில பொறுமையோடு அவருடைய ரட்சிப்புக்காக காத்திருப்பது. ஒருவேளை அழுகையின் பள்ளத்தாக்குல கடந்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்க பொறுமையா அதை கடந்து போங்க. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து அதை நீரூற்றாக்கி கொள்வார்கள் என்கிற வசனத்தின்படி அந்த பாதையெல்லாம் உங்களுக்கு செம்மையாய் மாறப்போகிறது. கர்த்தர் அப்படியே இந்த பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலும் செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவரீர், நீர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற எங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அந்த மகிமையோடு வெளிப்பட்டு நீங்க எங்களுக்காக நியமித்த பாதையை விட்டு நாங்கள் வழி விலகாதபடி எங்களை காத்து இந்த அதிசயங்களையும் எங்க கண்களை காண பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.